வேதம் சொல்கிறது, தேசம் அவர்களுக்கு முன்பாக அமெரிக்கையா இருந்தது. அப்படின்னா ரொம்ப அமைதியா இருந்துச்சு. வேதம் சொல்கிறது, அவர்கள் அவர் அவரை தேடின போது, அவர்கள் கர்த்தரை தேடின போது அவர்களை சுற்றிலும் அவர் இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அப்போ இந்த இந்த இளைப்பாறுதல், சமாதானம், அந்த ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை எப்போ ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு உண்டுன்னா, யாரெல்லாம் ஆண்டவரை உண்மையாய் தேடுகிறார்களோ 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 அவர்களை அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதில்லை. அதிகாலையில் அவர்களை தேடுவார்கள், அவர்கள் அவரை கண்டடைவார்கள். அதனால ஆண்டவரை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா தேடணும், தேடணும். அதான் கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசியுங்கள். எப்படி வாசிக்கணுமாமா? தேடி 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 வாசிக்கணுமாமா. எங்க இருக்கு இந்த வசனத்தினுடைய லிங்க், எங்க இருக்குது இந்த வசனம், என்ன சொல்லுது, இது எங்க போய் முடியுது? கர்த்தருடைய புத்தகத்தை தேடி வாசியுங்கள், அவைகளில் ஒன்றும் குறையாது, அவைகள் ஒன்றும் குறையாது. அதனால இன்றைக்கு நான் நம்புறேன், இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள ஆண்டவர் நம்மை சுற்றிலும் ஒரு இளைப்பாறுதலை கட் நிச்சயம் கட்டளையிடுவார். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சாலோமனை குறித்து வேதம் சொல்கிறது, ஒரு ஒரு நாற்பது ஆண்டுகள் சாலோமனுடைய வாழ்க்கையில வேதம் சொல்கிறது சமாதானமா இருந்துச்சாமா, சமாதானமா இருந்துச்சாமா. யுத்தம் இல்லை, போராட்டம் இல்லை, சண்டை இல்லை, தோல்வி இல்லை, எங்க பார்த்தாலும் ஒரு பீஸ்ஃபுல். பாருங்க, அந்த நாற்பது ஆண்டுகாலம் சமாதானத்தின் காலத்துல அவங்க ஒரு தேவாலயத்தை கட்டுவாங்க பாருங்க. அந்த தேவாலயம்தான் உலகத்திலே டாப் மோஸ்ட். அந்த தேவாலயத்தை யாராலுமே அடிச்சுக்கணும் அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தேவாலயம். அதனால நம்ம சுற்றிலும் ஒரு சமாதானம் வந்துச்சு அப்படின்னா, இளைப்பாறுதல் வந்துச்சுன்னா நம்முடைய குடும்பம் கட்டப்படும், நம்முடைய தொழில் கட்டப்படும், உங்களுடைய சரீரம் கட்டப்படும். அதனால இந்த இளைப்பாறுதல் ரொம்ப அவசியமான ஒன்று. ஆனால் ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், நிச்சயமா இதை தருவதற்கு வல்லவராக இருக்கிறார்.